தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான தமிழ் முக்கிய வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் மூலியமாக பாருங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், வரக்கூடிய தேர்வில் 4லிருந்து 5 கேள்வி இதிலிருந்து மட்டும்தான் வரும். புரிஞ்சா? வரலனா எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இதுலேருந்து ஒரு 4 கேள்வி நிச்சயமாக வரும் நண்பா. புரிஞ்சா? அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணால் மூலியமாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள், சொந்தக்காரங்க, இன்ஸ்டால் பண்ணுங்க, யாராக இருந்தால் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வரக்கூடிய நிச்சயமாக நான் வெற்றி பெறுவேன் சார் நினைக்கிறவங்க தன்னம்பிக்கை கூட மக்கள் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி கையில் ஒரு நோட்டு பேனா எடுத்துகிட்டு நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் தயவு செய்து எழுதி வச்சுக்கோங்க. எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி வீடியோவை மறக்காமல் சேவ் பண்ணி வச்சு பார்த்துட்டு போயிருங்க. புரிஞ்சா? கண்டிப்பாக 100% கேள்வி வரும் வரும் வரும். அதே மாதிரி நம்ம சேனல் சைக்காலஜி இங்கிலீஷ் வீடியோஸ்லாம் கொடுத்துட்ருக்கோம். தொடர்ச்சி அதையும் வந்து ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக வரக்கூடிய எக்ஸாம் நீங்கள் பாஸ் தான் இல்லை கண்டிப்பாக. சரியா? முதல் கேள்வி பாருங்கள். 8 தொகை நூல்கள் முதலாவது வைத்து எண்ணப்படும் நூல் எது? என்ன நூல்? நற்றிணை. புரிஞ்சான்பா? நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றுணர்த்தும் கலியோடு அகம் புறம் என்ற இத்திறந்த 8 தொகைன்னு சொல்லுவாங்கப்பா. புரிஞ்சா? இந்த 8 தொகை நூல்கள் பொறுத்த வரைக்கும் அகநானூறு, ஐங்குறுநூறு, நற்றிணை, கலித்தொகை. புரிஞ்சா? மொத்தம் குறுந்தொகை. மொத்தம் இந்த 5 நூலும் அகம் சார்ந்த நூல்கள்னு சொல்லுவாங்க. புரிஞ்சா? பரிபாடலுங்கிறது அகத்திணையும் புறத்திணையும் சார்ந்த நூல். இது என்ன சார் அகத்திணையும் புறத்திணையும்னா, அகத்திணை உள்ளம் சார்ந்தது, புறத்திணை வீரம் சார்ந்தது. புரிஞ்சான்பா? புறத்திணைங்கிறது புறநானூறும் பதிற்று பத்தும் புறத்திணை சார்ந்த நூல். இது நன்றி பண்ணி இதில் கண்டிப்பாக ஒரு கேள்வி வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அகநானூறு நெடுந்தொகை என அழைக்கப்படும் நூல் எது? இது கேட்கல வாய்ப்பு இருக்கு. புரிஞ்சா? அகநானூறு. அகநானூறு சிற்றலை என்ன? 13, பேரலை 31. புரிஞ்சா? இது வந்து பார்த்து வச்சுக்க, கண்டிப்பாக இந்த கேள்வி கண்டிப்பாக கேட்க அதிகபட்சம் வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி கலித்தொகைன்னு சொல்லுவாங்க. கலித்தொகை பொறுத்த வரைக்கும் தொகுத்தவர் தொகுப்பித்தவர் யாரு? அதெல்லாம் பார்த்து வச்சுக்கணும். ஏன்னா அதை கண்டிப்பாக வந்து கேட்க வாய்ப்பு இருந்துச்சு, பார்த்து முக்கியமான கொஸ்டின். அடுத்த கொஸ்டின் பாருங்க. குறுந்தொகை எனும் நூலை தொகுத்தவர் யார்? குறுந்தொகை நூலை தொகுத்தவர் யாருங்க? பூரிகோ. புரிஞ்சாங்க? பூரிகோ. அதே மாதிரி பாக்கி நூற்களை இதில் குறிப்பாக சொல்லப்போனால் புறநானூறு, பதிற்று பத்து, பரிபாடல் ஆகிய நூற்களை தொகுத்தவர் தொகுப்பித்தவர் அறியப்படவில்லை. அந்த கேள்வி கேட்க அதிகபட்சம் வாய்ப்பு உண்டு. புரிஞ்சா? கலித்தொகை தொகுத்தவர் யாருன்னா நல்லாதுவனார். இதையும் பார்த்து வச்சுங்க. கணித மேதாவி யாருன்னா ஏலாதி இயற்றியவர் யாரு? கணித மேதாவியார். அதே மாதிரி அந்த 18 கீழ்கணக்கு நூற்கள் இருக்கும். புரிஞ்சா? திருக்குறள் இயற்றியவர் திருவள்ளுவர், நாலடியார் இயற்றியவர் சமண முனிவர்கள், ஏலாதி இயற்றியவர் கணித மேதாவி, திருக்கடிகத்தை இயற்றியவர் நல்லாதுவனார். புரிஞ்சா? அதில் அந்த 18 நூற்கள் இருக்கும். அந்த 18 நூற்களோட ஆசிரியர் பேர் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுங்க. அதுலேருந்து கண்டிப்பாக கம்பல்சரி ஒரு கேள்வி வரும் நண்பா. அடுத்து பாருங்க, திணையுடன் ஒரு பொருளை பொறுத்துக. புரிஞ்சா? இந்த கேள்வி கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்கு. இந்த குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இந்த டாபிக் கண்டிப்பாக படிச்சுங்க. குறிஞ்சினா என்ன சார்? மலையும் மலை சார்ந்த பகுதியும், மலையும் மலை சார்ந்த பகுதியும். முல்லைனா என்ன? காடும் காடு சார்ந்த பகுதியும். மருதம்னா வயலும் வயல் சார்ந்த பகுதியும். நெய்தல்னா கடலும் கடல் சார்ந்த பகுதியும். இதை வந்து கண்டிப்பாக ஞாபகம் வச்சுங்க. இந்த ஒரு கொஸ்டின் வரும் போதும். புரிஞ்சாம்பா? குறிஞ்சியோட தெய்வம் யாரு? முருகன். முல்லையோட தெய்வம் யாரு?
யாருங்க? திருமால். முல்லை காடும் காடு சார்ந்த பகுதியும் யார் இருப்பா? திருமால் இருப்பாங்க. மருதத்தில் வந்து யார் இருப்பா? இந்திரன் இருப்பாங்க. புரிஞ்சான்பா? நெய்தல்ல மழை ரொம்ப பெய்யும், வருணன் இருப்பாங்க. பாலையில் கொற்றவை. இந்த கேள்வி கேட்க அதிகபட்ச வாய்ப்புகள் உண்டு. புரிஞ்சான்பா? அதே மாதிரி இந்த குறிஞ்சியோட சிறுபொழுது பெரும்பொழுதுன்னு இருக்கும். புரிஞ்சான்பா? கார்காலம், குளிர்காலம், முன்பனி காலம், பின்பனி காலம்லாம் இருக்கும். அதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி உண்டு. அதே மாதிரி வைகறை ஏற்பாடுன்னு சொல்லுவாங்க. ஏற்பாடுனா என்ன? அந்த கேள்வி கண்டிப்பாக உண்டு. இந்த டாபிக்லேருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் நிச்சயமாக வரும் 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 என்பதை நான் ஆணித்தரம் சொல்லி முடிச்சேன்பா. சரியா? இப்போ இதற்கான விடைக்கு போகலாம். குறிஞ்சினா என்ன சொல்லுவாங்கன்னா ஊடலும் ஊடல் நிமித்தமும். குறிஞ்சினா என்ன? ஊடலும், சாரி நண்பா தப்பாக சொல்லிட்டேன், அதாவது தவற மன்னிச்சிடுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணிடுவீங்க, நான் முன்னாடியே அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சரியா? குறிஞ்சினா என்னன்னா அதாவது புணர்தலும் புணர்தல் நிமித்தமும். புரிஞ்சாம்பா? குறிஞ்சினா புணர்தலும் புணர்தல் நிமித்தமும். முல்லைனா இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். மருதம்னா ஊடலும் ஊடல் நிமித்தமும். நெய்தல்னா புணர்தலும் புணர்தல் நிமித்தமும். புரிஞ்சாம்பா? இதுக்கான விடைங்கிறது பி தான் இதற்கான சரியான விடை நண்பா. புரிஞ்சாம்பா? நல்லா பார்த்துட்டு இந்த கொஸ்டின் கண்டிப்பாக கேட்க சான்ஸ் இருக்குது, அதிகபட்ச வாய்ப்பு உண்டு. புரிஞ்சா? இது கொஞ்சம் ஒரு டிஃபிகல்ட்டான கொஸ்டினாக கேட்க அதிகபட்ச வாய்ப்பு உண்டு. இப்போ ரெகுலராக கேட்டிருக்கேன், கண்டிப்பாக கேட்க சான்ஸ் இருக்குது. குறிஞ்சினா புணர்தலும் புணர்தல் நிமித்தமும். முல்லைனா இருத்தலும் இருத்தல், மருதம்னா ஊடலும் ஊடலும், நெய்தல்னா இரங்கலும் இரங்கல் நிமித்தமும். அடுத்து பாருங்க, ராவண காவியம் பற்றி அண்ணாவின் கூற்றில் எது சரி? ராவண காவியம் பற்றி அண்ணாவின் கூற்றில் எது சரி? இது பள்ளி புத்தகத்துல ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இது எல்லாமே சரிதான். புரிச்சா? எல்லாமே இது வந்து சரியானதுதான், அனைத்தும் சரி, அனைத்தும் சரி. புரிஞ்சா? என்னன்னா அதாவது புரட்சி பொறி, அதே மாதிரி ஆராய்ச்சிக்கு அறிகுறி, அதே மாதிரி களத்தின் விளைவு, இதெல்லாமே சரியானதுதான். அடுத்த கொஸ்டின் பாருங்க, பொருட்பாக்களின் இயல்கள். எப்போதுமே திருக்குறள் சம்மந்தமாக ஒரு கேள்வி கண்டிப்பாக டெட் எக்ஸாமில் கேட்டுறாங்க. ஓகே, 8 தொகை நூல்களை பற்றி கேட்பாங்க, அதே மாதிரி குறிஞ்சி முல்லை மருதம் இதை பற்றி கேட்பாங்க. திருக்குறள் பற்றி கண்டிப்பாக ஒரு கேள்வி உண்டு. புரிஞ்சான்பா? அந்த திருக்குறள் பார்த்துங்க, அதாவது திருக்குறள் இயற்றியவர் யார்? திருவள்ளுவர். மொத்தம் எவ்வளோ குறள்பா இருக்குது? அதாவது 1330 குறள்பாக்கள் இருக்குது, 133 அதிகாரங்கள் இருக்குது. புரிஞ்சான்பா? 3 பாக்கள் இருக்குது, அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால்னு சொல்லுவாங்க. புரிஞ்சான்பா? அறத்துப்பாலில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பொருட்பாலில், ஓகே, என்ன கேட்குறாங்க? பொருட்பாலில் உள்ள இயல்கள் வந்து இங்கே கேட்குறாங்க. புரிஞ்சான்பா? பொருட்பாலில் என்ன இயல்கள் இருக்கும்? அதாவது அரசியல், அங்கவியல், ஒளியியல். புரிஞ்சான்பா? அறத்துப்பால்னா கூட பாயிரவியல், இல்லறவியல், துறவரியல், ஒளியியல் வந்திருக்கும். புரிஞ்சான்பா? இன்பத்துப்பாலில் களவியல், கற்பியல் இருக்கும். புரிஞ்சா? இது வந்து பார்த்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி திருக்குறளில் முதல் குறள் பொறுத்தவரைக்கும் அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகம்னு சொல்லுவாங்க. புரிஞ்சா? கடைசி குறள் அந்த கேள்வி கேட்கலாம். புரிஞ்சான்பா? அதாவது வந்து ஊடுதல் காமத்துக்கின்பம் அதற்கின்பம் கூடி மொய்க பெரியன்னு சொல்லுவாங்க. புரிஞ்சா? 1000வது குறள் கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. பண்பிலாம் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் தீமை விளைக்கும் சொல்லுவாங்க. புரிஞ்சா? இந்த கேள்வி கண்டிப்பாக கேட்க அதிக வாய்ப்பு பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்த விஷயம் பாருங்க, தமிழ் மாதின் இனிய உயர்நிலை என போற்றப்படும் நூல். இந்த கொஸ்டின் ரெகுலராக கேட்குற கொஸ்டின். புரிஞ்சா? தமிழ் மாதின் இனிய உயிர்நிலை என போற்றப்படும் நூல். டக்கு டக்குன்னு விடை கீழே கமெண்ட் பண்ணணும். எது நூல்? திருக்குறள்.
புரிஞ்சான்பா? அதே மாதிரி திருக்குறள் 7 என்ற எண் எத்தனை டைம் வருது, அந்த கேள்வி ரெகுலராக கேட்குற கேள்வி. புரிஞ்சான்பா? சில நேரம் திருக்குறள், அந்த திருக்குறளோட வரியை கொடுத்துருவாங்க, அதுக்கு அடுத்த வரியை கேட்பாங்க. புரிஞ்சா? நாலு ஏற்று யார்? சமண முனிவர்கள். புரிஞ்சா? கம்பராமாயணத்தை ஏற்றவர் கம்பர். கம்பர் இயற்பெயர் என்ன? கம்பர் எங்கே பிறந்தார்? தோமோத்தூரில் பிறந்தார். கம்பராம கிட்ட பெயர் என்ன? ராம அவதாரம். புரிஞ்சா? ஏரெழுவது, திருக்கை விளக்கம், சரஸ்வதி அந்தாதி போன்ற நூற்களை இயற்றியவர் கம்பர். இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. சரியா? அடுத்தது பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரங்கிறது ஐம்பெரும் காப்பிய நூல்கள் ஒன்று. சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. புரிஞ்சா? அதே மாதிரி சிலப்பதிகாரம் பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுது? அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், முறைசால் பத்தினி உயர்ந்தோர் ஏற்ற ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என்ற 3 அறக்கத்தை சொல்லுது. மொத்தம் 3 காண்டங்களை கொண்டது. அதாவது வந்து சிலப்பதிகாரம், அதாவது சிலப்பதிகாரம் பொறுத்த வரைக்கும் புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் சொல்லி 3 காண்டங்கள் கொண்டது, 30 காதைகளை கொண்டது. இதெல்லாம் முக்கியமான கொஸ்டின், பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, நால்வகை படையுள் யானை போரை சிறப்பித்து கூறும் நூல் எது? என்ன நூல்? களவழி 40. புரிஞ்சான்பா? களவழி 40. திருக்குறள் இயற்றியவர் யாரு? திருவள்ளுவர். புரிஞ்சான்பா? இது எல்லாமே 17 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. 17 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. புரிஞ்சான்பா? அடுத்து பாருங்க, முழுவதும் விருத்தப்பாவால் இயற்றப்பட்ட காப்பியம் இது. முழுவதும் விருத்தப்பாவால் இயற்றப்பட்ட காப்பியம் இது. எந்த நூல்? சீவக சிந்தாமணி. மணநூல் என்று அழைக்கப்படும் நூல் எந்த நூல்? மணநூல் என்று அழைக்கப்படும் நூல் எது? சீவக சிந்தாமணி. சீவகனோட வாழ்க்கை வரலாறு சொல்கிறது தான் சீவக சிந்தாமணி. 13 லம்பங்களை கொண்டதான் இந்த சீவக சிந்தாமணி. புரிஞ்சா? மணிமேகலை துறவு என அழைக்கப்படும் நூல் இது மணிமேகலை. புரிஞ்சான்பா? அதே மாதிரி ஐஞ்சிருங்காப்பியம் சொல்லுவாங்க. நீலகேசி, சூளாமணி, உதயகுமார காவியம், யாககுமார காவியம், யசோதர காவியம் சொல்லுவாங்க. அதையும் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. அதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். அடுத்ததை பாருங்க, சங்க இலக்கியம். இது வந்து ஒரு பொறுத்து வந்து கேட்டிருக்காங்க. இப்போ நான் சொன்ன ஆப்ஷன் தான். இப்போ பாருங்க, சீவக சிந்தாமணி என்ன? மணநூல். மணநூல் என்ன அழைக்கப்படும் சீவக சிந்தாமணி. இந்த கேள்வி வந்து கேட்க அதிகபட்ச வாய்ப்புன்னு பார்த்து வச்சுக்கோங்க. மணிமேகலை. மணிமேகலை என்ன சொல்கிறாங்க? துறவுக்கு முக்கியத்துவம். துறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது மணிமேகலை. புரிஞ்சான்பா? திருக்குறள்ங்கிறது இல்லறம் துறவரத்திற்கு. இல்லறம் துறவரத்திற்கு. புரிஞ்சா? சங்க இலக்கியம்ங்கிறது அதாவது இல்லறத்திற்கு முக்கியத்துவம். சங்க இலக்கியம் இது வந்து புத்தகத்தில் இருக்க ஒரு முக்கியமான கேள்வி. சங்க இலக்கியம்ங்கிறது இல்லறத்திற்கு முக்கியத்துவம் வந்து கொடுக்கும். திருக்குறளுங்கிறது இல்லறம் மற்றும் துறவரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். மணிமேகலைங்கிறது துறவரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். சீவக சிந்தாமணிங்கிறது ஒரு மனநூல். புரிஞ்சான்பா? இந்த மாதிரி பொறுத்து கேட்பாங்க, கொஞ்சம் பார்த்து அட்டன் பண்ணுங்க. அடுத்த விஷயம் பாருங்க, சிலப்பதிகாரத்திற்கு சிறந்த உரை எழுதியவர் யார்? யாரு? அடியாருக்கு நல்லார். யாருங்க? அடியாருக்கு நல்லார். அடுத்து பாருங்க, தவறான கூற்று. இந்த கூற்று வந்து பார்த்து வச்சுக்கோங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இது தவறான கூற்று இது.
குறுந்தொகை 8 தொகை நூல்களுள் ஒன்று. இதோட சிற்றலை பேரலை என்ன? குறுந்தொகையின் சிற்றலை வந்து 4. நான் முதல்ல சொன்னேன், அகநானூறு சொன்னேன் 13 சிற்றலை, பேரலை வந்து 31 சொன்னேன். குறுந்தொகை சிற்றலை பேரலை பார்த்துக்கோங்க, 4 தான் குறுந்தொகையோட சிற்றலை, பேரலை வந்து 8. புரிஞ்சான்பா? அதே மாதிரி தமிழர்கள் அகழ்வாய்வு பற்றது, இது கரெக்டு. நாளைக்கு கேட்கலாம், 8 தொகை நூட்களில் தமிழர்களின் அகழ்வாய்வு பற்றிய நூல் இது குறுந்தொகை. புரிஞ்சான்பா? கடவுள் வாழ்த்துடன் 407 பாடல்களை கொண்டது. இதுதான் வந்து இது தவறான கூற்று. இதுதான் இதற்கான தவறான கூற்று தான் சரியான விடை. இதில் பார்த்தீங்கன்னா குறுந்தொகை 8 தொகை நூற்கள் ஒன்று, இது வந்து கரெக்டு. புரிஞ்சுமா? இதில் மொத்தம் எவ்வளோ குறுந்தொகை 400 பாட்டு இருக்கும், 401 பாட்டு இருக்கும். 400 பாடல் ஒரு கடவுள் வாழ்த்து பாடல், மொத்தம் வந்து 401 பாடல்கள் இருக்கும். அடுத்து பாருங்கள், முத்தமிழ் காப்பியம், முதல் காப்பியம் முத்தமிழ் காப்பியம் என அழைக்கப்படும் நூல் எல்லாத்துக்குமே தெரியும். என்ன நூல்? சிலப்பதிகாரம். புரிஞ்சான்பா? குடிமக்கள் காப்பியம் என அழைக்கப்படும் நூல் இது சிலப்பதிகாரம். புரிஞ்சான்பா? அடுத்து பாருங்க, பெரிய புராணம். பெரிய புராணத்துக்கு ஏற்றியது சேக்கிழார். புரிஞ்சா? பெரிய புராணம் சேக்கிட்ட பேர் என்ன? திருத்தொண்டர் புராணம். 63 நாயன்மார்களை பற்றிய பாடல். இதெல்லாம் பார்த்து வச்சுக்கணும். அடுத்த விஷயம் பாருங்க, கீழ்கண்டவற்றில் எது முதல் குறவஞ்சி நூல்? கீழ்கண்டவற்றில் எது முதல் குறவஞ்சி நூல்? எது? திருக்குற்றால குறவஞ்சி. திருக்குற்றால குறவஞ்சி. கலிங்கத்து பரணி தாளிசைகளை எத்தனை தலை? கலிங்கத்து பரணி தாளிசைகளை கொண்டது. எத்தனை தாளிசைகளை கொண்டது? 599. அடுத்து பாருங்க, கூற்றுகளை ஆய்க. புரிஞ்சா? இதில் வந்து எது சரின்னு கேட்குறாங்க. எது சரின்னு பார்த்தா எல்லாமே சரிதான். புரிஞ்சா? இது வந்து அனைத்தும் தான் சரி. பார்த்துருவோம். அதாவது சிற்றிலக்கியம் மொத்தம் எத்தனை வகைப்படும்? இந்த கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது. 96 வகைப்படும். இதை பார்த்து வச்சுக்கோங்க. சிற்றிலக்கியம் எத்தனை வகை? 96 வகைப்படும். வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம் என்ற வேறு பெயரால் அழைக்கப்படும் நூல் தூது. தூது. புரிஞ்சான்பா? நாளை கேட்கலாம், இந்த கேள்வி திரும்பி கேட்கலாம். வாயின் இலக்கியம், சந்து இலக்கியம் என அழைக்கப்படும் சிற்றிலக்கிய நூல் எதுன்னு கேட்கலாம். புரிஞ்சா? அதுனா தூது பரணின்னு கொடுப்பாங்க. அப்போ தூதுன்னு வந்து கரெக்டாக போடணும். இந்த கேள்வி முக்கியமான கேள்வி. புரிஞ்சா? அன்னம் முதல் வண்டு ஈராக 10 பொருட்களை தூதாக விடுப்பர். எது? அன்னம் முதலாக வண்டு ஈராக 10 பொருட்களை தூதாக விடுப்பர். கலிவெண்பாவால் பாடப்படுவது. இந்த கொஸ்டின் கேட்கலாம் நாளைக்கு. தூது இலக்கியம் எவ்வாறு பாடப்படுகிறது? கலிவெண்பா, வெண்பா, ஆசிரியப்பா, வஞ்சிப்பான்னு கொடுப்பாங்க. அப்போ கலிவெண்பான்னு போடணும். புரிஞ்சான்பா? அதை பார்த்து வச்சுக்கோங்க. இதில் கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் உறுதி உறுதி என்பதை நான் ஆணித்தனமாக சொல்லி முடிச்சேன். அதாவது அந்த காலத்தில் வந்து திருக்கையில நான உலகம் அந்த மாதிரி இருக்குது. தூதுங்கிறது நம்ம என்ன சொல்றது, அந்த காலத்தில் வந்து தூது அனுப்புவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் ஒரு போருக்கு போகிறோன்னா தூது அனுப்புவாங்க. அந்த மாதிரி தான் சொல்கிறது தூது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. புரிஞ்சாம்பா? இதுவும் வந்து என்ன சொல்றாங்க, சிற்றிலக்கியத்தில் ஒன்று தான். அந்தாதிக்கு சொற்றொடர்நிலை என்ற பெயரும் உண்டு. இதுவும் ரொம்ப முக்கியம். அதாவது சொற்றொடர்நிலை என்ற பெயர் கொண்ட சிற்றிலக்கியம் வந்து கேட்பாங்க. அந்தாதி, அந்தம் ப்ளஸ் ஆதின்னு சொல்லுவாங்க. புரிஞ்சா? முதல் அந்தாதி அற்புத திருவந்தாதி. நாளைக்கு இந்த கொஸ்டின் கேட்கலாம். அந்தாதியில் முதல் திருவந்தது அற்புத திருவந்தாதி. அந்தாதி பாட வல்லவர் யார்? ஒட்டக்கூத்தர்.
புரிஞ்சா? இதில் வந்து ஒவ்வொரு கொஷின் ரொம்ப முக்கியமான கொஷின். முதல்ல பார்த்து வச்சுக்கோங்க. அந்தாதிக்கு சொற்றொடர்நிலை என்ற பெயரும் உண்டு. முதல் அந்தாதி நூல் அது அற்புத திருவந்தாதி. புரிஞ்சா? அடுத்து பாருங்க, இறைவனால் அம்மையே என அழைக்கப்பட்டவர் காரைக்கால் அம்மையார். புரிஞ்சா? காரைக்கால் அம்மையார். அடுத்து பாருங்க, ஆன்ற தமிழ்மறை என அழைக்கப்படும் நூல் 4000 திவ்ய பிரபந்தம். எதுங்க? 4000 திவ்ய பிரபந்தம். புரிஞ்சான்பா? அதாவது 18 கொஷின் பார்த்துருக்கோம். புரிஞ்சான்பா? இதுலேருந்து கண்டிப்பாக சொல்கிற ஒரு 4 கொஷின் வரும். குறிப்பாக இந்த எட்டு தொகை பார்த்தோம், குறிஞ்சி முல்லை மருதம் இதில் பார்த்தோம். அதே மாதிரி தூது இலக்கியம் குறவஞ்சி, அது ரெண்டில் ஏதோ ஒரு கேள்வி கண்டிப்பாக வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கம்பராமாயணம் திருக்குறளை பற்றி பார்த்தோம். புரிஞ்சோமா? இந்த 4 டாப்பிக்லேருந்து கண்டிப்பாக நான் சொன்னது 4 டாப்பிக்லேருந்து ஒரு கொஷின் கண்டிப்பாக வரும். நிறைய பேர் நினைப்பீங்க, சார் ஸ்பீடாக போன மாதிரி இருக்குன்னு சொல்லுவீங்க. எக்ஸாம் நெருங்கிருச்சுங்க, பக்கத்தில் வந்துருச்சு. கொஞ்சம் ஸ்பீடாக தான் நம்ம ஸ்பீடை ஏற்றணும். அப்போ தான் நம்ம நிறைய விஷயம் கற்றுக்க முடியும். அதனால தான் கண்டிப்பாக தொடர்ச்சியாக வந்து படிங்க, தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வெற்றி நிச்சயம் எழுதலாம்.